வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏப்ரல் ஃபோர் என்ன நாள்? Carrot day. April four வந்து இன்டர்நேஷ்னல் கேரட் டேவா உலகம் ஃபுல்லாக அதை அனுசரிக்கிறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் தாங்க. உடம்புக்கு தேவையான அனைத்து புரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ் இருக்கிற கேரட் வந்து மக்கள் வந்து யூஸ் பண்ணணும், பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக டூ தௌசண்ட் த்ரீல ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. டூ தௌசண்ட் டுவெல்ல பார்த்தீங்கன்னா ஏப்ரல் அன்னைக்கு மோஸ்ட் ஆஃப் the கண்ட்ரீஸில் யூகே, கனடா, ஜப்பான் சொல்லி நிறைய கண்ட்ரீஸில் விமரிசையாக கொண்டாடி இருக்காங்க. ஸோ இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா கேரட் வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம மலைப்பிரதேசங்களில் பார்த்தீங்கன்னா கேரட் ரொம்ப கிடைக்கும். இந்தியாவில் ஊட்டி கேரட் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபேமஸாக இருக்கு. இந்த வெயில் காலத்தில் கேரட் நிறையாவும் கேரட் ஜூஸ் நிறையா குடிக்கணும். ஸோ இதோட பயன்கள் பாருங்க. மருத்துவர்கள் சொல்ற முக்கியமான குறிப்புகளை இப்போ நம்ம பார்ப்போம். இம்யூனிட்டி பவர் எல்லாருக்கும் நல்லா கிடைக்கும் கேரட் சாப்பிட்றவங்களுக்குன்றாங்க. அதுக்கப்புறம் கேன்சர் வராமல் தடுக்குதுங்க. ஒரு முக்கியமான ஒரு மருந்துனா கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த கேரட்டை சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணணும். கேரட் சாப்பிட்றதுனால ஸ்ட்ரோக் தடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. டயபெட்டிக் கண்ட்ரோல் அப்படின்றாங்க. சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப முக்கியமானது இந்த கேரட், கேரட் ஜூஸ் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய டீத் அண்ட் கம்ஸ்க்கு கூட ரொம்ப முக்கியமானது கேரட் அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா ஹார்ட் டிசீசஸ் வராதுங்க. டிசீஸ்க்கும் ரொம்ப நல்லது. ஸ்கின் வந்து சுத்தமா இருக்கும். நம்மளுடைய ஸ்கின் வந்து தேகம் நல்லா புத்துணர்ச்சியா இருக்கிறதுக்கு கேரட் வந்து விரும்பி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் சொல்றாங்க. கிட்னி பழுதாகாம இருக்கிறதுக்கு கூட, கிட்னி ஃபங்க்ஷன் கூட ரொம்ப முக்கியமானது கேரட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்து பகுதிகளுக்குமே வந்து கேரட் வந்து இன்றியமையாதது. ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.